ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபர் Realஆ fakeஆ, அதில் எப்படி ஆர்டர் போடணும், என்னென்ன Tricks எல்லாம் யூஸ் பண்ணி ஆர்டர் போடணும் அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராக்கெட் டீல்ஸ் ஆஃபர் ஃபேக் அப்படின்னு சில யூடியூபர்ஸ் வீடியோ போட்டிருந்தாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராக்கெட் டீல்ஸ் ஆஃபர் ரியல் தான். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே ஆர்டர் போட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கோம். அதோட அன்பாக்சிங் கூட நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். மீஷோவில் டெய்லி நைட் 8 மணிக்கு ராக்கெட் டீல்ஸ் ஆஃபர் ஓப்பன் ஆகும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதில் 9 ரூபா, 49 ரூபா, 99 ரூபாய்க்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆஃபர் பேஜை மீஷோ ஆப் காலையிலேயே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைமில் மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரை ஓப்பன் பண்ணி அதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 7:58க்கு மீஷோ ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, எனக்கு என்ன ப்ராடக்ட் வேணுங்கிறத பார்த்துக்கிட்டேன். இன்றைக்கி ஆர்டர் போடுறதுக்கு நான் செலக்ட் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் இந்த பென்சில் ஸ்டாண்டு தான். இதில் ஆர்டர் போடுறதுக்கு 3 Tricks யூஸ் பண்ணுங்கள். 1, ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். 2, 8 மணிக்கு முன்னாடியே ப்ராடக்ட் பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. 3, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். மொபைல் டேட்டா இருக்கும்போது ஒய்ஃபை எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மொபைல் டேட்டாவை விட ஒய்ஃபையில் நெட்வொர்க் ஸ்பீடாக கிடைக்கும், அதனால தான் ஒய்ஃபை யூஸ் பண்ண சொன்னேன். நான் மொபைல் டேட்டா வச்சு ஆர்டர் போடும்போது எனக்கு எந்த ப்ராடக்ட்டுமே கிடச்சதில்லை. ஒய்ஃபை யூஸ் பண்ணும்போது நிறைய ப்ராடக்ட்ஸ் கிடச்சிது. அதனால தான் உங்களையும் ஒய்ஃபை யூஸ் பண்ண சொன்னேன். அப்புறம் ஒரு 30 செகண்ட்ஸுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ப்ராடக்டை கிளிக் பண்ணி வெளியே வந்துட்டு டைமிங்கை ரீஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. 10 to 15 second இருக்கும்போது அந்த ப்ராடக்டை ஓப்பன் பண்ணி அதில் ராக்கெட் டீல்ஸ் அன்லாக்ஸ் அட் 8 PMனு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த இடத்துல தான் பைனோ வரும். கரெக்டாக 8 மணிக்கு ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. பைனோ வர வரைக்கும் உங்களால் எவ்வளோ ஸ்பீடாக கிளிக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. பைனோவை கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்துட்டு உங்களோட பேமெண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணி ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம்டுன்னு ஒரு மெசேஜ் வரும். நான் சொன்ன மாதிரி Tricks எல்லாம் யூஸ் பண்ணி ஆர்டர் போட்டாலும் எல்லா டைமும் கிடைக்காது. சம்டைம்ஸ் கிடைக்கலாம், கிடைக்காமலும் இருக்கலாம். எனக்கும் நிறைய டைம் கிடைக்காம இருந்திருக்கு. எங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணுவோம், யாருக்காவது ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். நம்ம ஆர்டர் போட்ட ப்ராடக்ட்ஸை சம்டைம்ஸ் கேன்சலும் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராடக்ட்கான அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.